எல்லா களையும் தூக்கி போட்டு வீட்டுல உட்காந்துக்கிடுச்சு. நீ 18 வருஷம் ஆச்சு. அது சாப்பிடலையா? துணிமணி கட்டலையா? பிள்ளைகளெல்லாம் வளர்த்து கல்யாணம் பண்ணலையா? வருஷத்துல 4 முறை இங்க வந்து போகலையா? இதெல்லாம் நீங்க அனுபவத்துல எடுத்துக்கிறணும். இப்ப தெரியாதவங்களுக்கு தெரியாது, ஆனா தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? 18 வருஷம் ஆச்சு அந்த அம்மா 10 காசு சம்பாதிக்கணும்னு போனது கிடையாது. இன்னைக்கு அவங்க குடும்பம் தான் ஜேன்னு நிக்குது மேல. 2 பசங்களும் இன்னைக்கு இப்படி அந்த ஊரே வந்து அப்படி பாக்குறாங்க, அப்படி பேதலிச்சு போய் நிக்குது, என்னடா நடக்குது அப்படின்னு. காரணம் என்ன? இறை நம்பிக்கை. ஒரு முட்டாள் நல்வழி காட்டும் போது அதை நம்பி பயணம். அந்த பயணத்துக்காக அதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் துறக்கிறோம். எப்படி நல்லா யோசிக்கணும். வேலையை துறக்கிறோம், சம்பாதிக்கிறத துறக்கிறோம் இல்லையா? சொந்த பந்தத்தெல்லாம் துறக்கிறோம். இதெல்லாம் கல்லடி மண்ணடி எல்லாம் வரும். இதெல்லாம் திறக்கும் போது எல்லாம் அதெல்லாம் ரத்தம் நமக்கு வடியும். அது பாட்டுக்கு வடிச்சிட்டு போயிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும். புரிஞ்சதா? அதுவும் ஆண்மகனுக்குன்னா, பெண்ணுக்குன்னா இன்னும் கடுமோசமான இது நடக்கும். சகிக்க முடியாத அளவுக்கு அது இனத்தாலெல்லாம் அடிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது, அப்படிலாம் அடிப்பாங்க. அதெல்லாம் தொடச்சி விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கணும். அப்படி 6
எல்லாம் தொடச்சி விட்டு போய்
பயணம் பண்ணுனதுனால இன்னைக்கு சுத்தி இருக்கிற கிராமம் கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 13 கிராமம் இருக்கு.
12
இந்த 13 12 கிராமத்துல இருந்து எப்படினாலும் டெய்லி 10 பேர் வந்து எழுப்புறது. இந்த கிராமத்துல இருந்து ரெண்டு ரெண்டு பேரும் அந்த 2 பேர் தான் வந்து எழுப்புறாங்க. அதுவும் பெண்ணு தானே. நீங்க பார்க்காத கூட இல்ல, பல முறை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. எப்படி பார்த்துட்டு இருக்கிறீங்க? இன்னைக்கே நேத்த சொன்னேன் இல்லையா?